அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம இயக்க விதிகள், ஆங்கிலத்தில் Laws of Motion அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். என்ன கேள்வி சார் அது அப்படின்னு சொன்னா, இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, படத்தில் காட்டியவாறு, படம் இதான் இல்லையா, வழுவழுப்பான கிடைத்தள பரப்பில் m மற்றும் 2m, முதல்ல இந்த 2m இருக்குது, அடுத்தது பக்கத்துல m இருக்குது, நிறைகள் வைக்கப்பட்டுள்ளன. முதல் நிலையில், முதல்ல ஓகே, F1 விசை இடப்புறமிருந்து செயல்படுத்தப்படுகிறது. அந்த F1 left hand சைடுல இடப்புறம் இருந்து செயல்படுத்தப்படுகிறது. பிறகு F2 விசை மட்டும் வலப்புறம் இருந்து செயல்படுத்தப்படுகிறது. கொஞ்ச நேரம் கழிச்சு முதல்ல F1 விசை மட்டும், இரண்டாவது F2 விசை மட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு. ஓகே, பொருள்கள் ஒன்றை ஒன்று தொடும் பரப்பில், இந்த இடம் இல்லையா, இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம், இடையீட்டு பரப்புன்னு சொல்லுவோம். அந்த இடத்தில் தொடும் பரப்பில் இரு நிலைகளில், அதாவது F1 apply பண்ணும்போதும் சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு F2 apply பண்ணும்போது சரி, இந்த இடத்துல உள்ள விசை வந்து தொடும் பரப்பில் இரு நிலைகளிலும் சம விசைகள் செயல்படுகின்றன என்றால், எனில் F1 is to F2 எவ்வளவு? 1:1, 1:2, 2:1, 1:3 என்ற நான்கு தெரிவுகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் எது சார் சரியான விடை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேள்வியானது Physics ஒலிம்பியாட், இயற்பியல் ஒலிம்பியாட் 2016 கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சரியா? சரி, எப்படி சார் போட்டது கணக்கு பார்க்கலாமா சார்? ஸோ இதுதான் படம் இல்லையா, வழுவழுப்பான பரப்பு, 2 2m அப்படிங்கிற நிலை இங்க இருக்கு. அதன் மேல முதல்ல F1ங்கிற அது வந்து நமக்கு செயல்படுகிறது, விசை வந்து செயல்படுகிறது. அப்போ விசை இங்க செயல்பட்டாலும் அதனுடைய தாக்கம் இங்கேயும் இருக்கும். அதை நம்ம F12 அல்லது F21 அந்த மாதிரி தான் வந்து சொல்லுவோம். அதே மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு F2 இங்க கொடுக்கிறோம். இங்க விசை கொடுத்தாலும் இங்கேயும் அதனுடைய தாக்கம் இருக்கும். இந்த இடத்துல எவ்வளவு விசை சார்? அதாவது F2 என்ற திசையால் 2m இல் எவ்வளவு தாக்கம் ஏற்படும். முதல் கேஸ்ல F1 ஃபோர்ஸா m எவ்வளவு தாக்கம் ஏற்படும். சரி, இந்த இரண்டு விசைகளும் சமம். F12 is equal to F21 is equal to, பொதுவாக ஒன்னே ஒன்று மட்டும் போடுவோமே, F என்கின்ற ஃபோர்ஸுக்கு M2 divided by M1 plus M2. அதாவது F என்கின்ற ஃபோர்ஸ் இங்க கொடுத்தோம்னா M2ல எவ்வளவு, இந்த இதான் M2, M2 மதிப்பு என்ன சார்? ஸ்மால் m, அது இருக்கட்டும் சார், செயல்படக்கூடிய விசை. So F12 is equal to F1. இது என்னுடைய கணக்கின்படி, அதாவது கணக்கில் கொடுத்தது, பொருள்கள் ஒன்றையோடு ஒன்று தொடும் பரப்பில் செயல்படும் விசை சமம்னு கொடுத்திருக்காங்க. அதனால அப்படி. So M1 is equal to 2m, M2 is equal to வெறும் m மட்டும். ஓகேயா? சரி, இப்போ அடுத்து எப்படி போடுறது அப்படின்னு சொன்னா, நிலை ஒன்னில் F12 is equal to, அதாவது F1 காரணமாக M2வின் மீது செயல்படும் விசை.
F1 is equal to M2 divided by M1 plus M2. இப்போ இதனுடைய மதிப்புகளை நம்ம இங்கே பிரதியிடலாம். M2 எவ்வளவு சார்? M மட்டும். M1 எவ்வளவு சார்? 2m. So அப்போ F1 into M, M2க்கு பதிலாக டிவைடட் பை M1க்கு பதிலாக 2m, திரும்ப M2க்கு பதிலாக M. அப்போ F1 into small m divided by 2 1 3 3m. ஓகேயா? மேலே m இருக்குது, கீழே m இருக்குது, அடிச்சிடலாம். அப்போ F1 by 3, அதாவது F12 is equal to F1 by 3. இதை முதல் சமன்பாடு என்று வைத்துக் கொள்வோம். சரியா? நிலை 2, கொஞ்ச நேரம் கழிச்சு F2ங்கிற ஃபோர்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அந்த சைட்ல இருந்து F21 is equal to M1 மீது அதே, அதாவது இந்த ஃபோர்ஸின் மீது இந்த ஃபோர்ஸ் எவ்வளவு விசை இடையீட்டு விசை கொடுக்குது, F2 into M1 M1 plus M. அப்ப M1 மதிப்பு என்ன நமக்கு தெரியும், 2m, that is F2m divided by மேல உள்ள மற்ற ரெண்டு கூட்டு தேவை வந்து 2m plus 1. So that is equal to F into 2m divided by 3. இங்கே மேலே m அடிச்சிடலாம், கீழே m அடிச்சிடலாம். That is equal to 2F2 divided by 3. இது இரண்டாவது சமன்பாடு. நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க? இந்த இரண்டும் சமம். F12 is equal to F1. இரண்டு நிலைகளிலும் அந்த இடையீட்டு விசை சமம். சோ தொடும்பரப்பில் செயல்படும் விசைகள் சமம். அதனால F1 by 3 F1 by 3 is equal to 2F2 by 3. So கீழே 3 இருக்கு, ரெண்டு பக்கமும் அதை அடிச்சிடலாம். அப்ப F1 by F2 is equal to 2ன்னு கிடைக்கும். இந்த ரெண்டை எப்படி எழுதலாம்? 2 by 1ன்னு எழுதுனா தப்பே கிடையாது, அப்படித்தானே? ஸோ அப்ப F1 by F2 is equal to 2 by 1. வேற மாதிரி சொன்னா F1 is to F2 is equal to 2 is to. ஆக ஆப்ஷன் சி மூன்றாவது தெரிவு, அதுதான் சரியான விடை என்று நாம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஓகேயா? சரி. ஸோ நம்ம அடுத்த காணொலியில நம்ம இதே Laws of Motion இயக்க விதிகள்ல வேறு ஒரு கணக்கு பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.